வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவாவினன்குடி என்னும் பழநி திருப்புகழ். சுருளளக பார கொங்கை மகளிர் வசமாயிசைந்து சுரத கிரியையால் விளங்கு மதநூலே. சுருதியெனவே நினைந்து அறிவிலிகளோடிணங்கு தொழிலுடைய யானும் இங்குன் அடியார் போல். அருமறைகளே நினைந்து மனு நெறியிலே நடந்து அறிவை அறிவால் அறிந்து நிறைவாகி அகில புவனாதி எங்கும் வெளியுறமை ஞான இன்ப அமுதை ஒளியாதருந்த அருள்வாயே. அகில புவனாதி எங்கும் வெளியுறமை ஞான இன்ப அமுதை ஒளியாதருந்த அருள்வாயே. பருதி மகன் வாசல் மந்திரி அனுமனோடு நேர்பணிந்து பரிதகளையாமுன் வந்து பரிவாலே. பரவிய விபீஷணன் பொன்மகுட முடிசூட நின்று படைஞரொடு ராவணன் தன் உறவோடே. எரிபுகுத மாறிலண்டர் குடிபுகுத மாறு கொண்ட ரகுபதி ராமச்சந்திரன் மருகோனே. இளைய குரமாது பங்க பழனிமலை நாத கந்த இமயவள் தனால் மகிழ்ந்த பெருமாளே. இளைய குரமாது பங்க பழனிமலை நாத கந்த இமயவள் தனால் மகிழ்ந்த பெருமாளே. ஞான இன்ப அமுதை ஒளியாதருந்த அருள்வாயே. இமயவள் தனால் மகிழ்ந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே.